இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்த பிற்பாடு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்துறதுக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் முன்னால வரல. சில தொழிற்சங்க தலைவர்கள் சொல்றாங்க, இல்ல சிறு தோட்ட உரிமையாளர் ஆக்கணும். அதே தான் நாங்களும் சொல்றோம், கட்டாயம் ஆக்கலாம். ஆனா ஒரு லட்சத்தி பதினையாயிரம் தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் சிறு தோட்ட உரிமையாளர் ஆக்கணும்னா ஒரு இரவுல பண்ண முடியாது. அது ஒரு மூணு வருஷம் போகும், இல்லாட்டி அஞ்சு வருஷம் போகும். ஆனா அது வரைக்கும் மக்கள் அதே ஆயிரம் ரூபாய் சம்பளத்துல வச்சிருக்க முடியாது. அடுத்த மாசத்துக்குள்ளார அனைத்து எவிடன்ஸையும் சப்மிட் பண்ணி ஆகணும். அது வரைக்கும் இடைக்கால தடை தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லல. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷமா இந்த பத்தொன்பது பெருந்தோட்ட நிறுவனங்களும் நஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி நான் படிச்சுட்டே இருக்க முடியும். பத்தொன்பது பெருந்தோட்ட நிறுவனங்கள் லாபத்தை பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை எதிர்க்கிறது யாருன்னா ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் கௌரவ உறுப்பினர் தம்மிக்க பெரேரா அவர்கள். அவர் பாராளுமன்றத்துக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. இது வரைக்கும் ஒரு தடவை கூட பேசினதில்லை. ஆனா ஜனாதிபதி ஆகணும்னு ஆசை. ஒரு நிறுவனத்தை ஒழுங்கா நடத்த முடியல, இவர் நாட்டை நடத்துவார்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படியே பெருந்தோட்ட நிறுவனங்கள் மக்களை துன்புறுத்திட்டே இருந்தா நாளைக்கு பத்தாயிரம் இல்ல ஒரு லட்சம் தொழிலாளர்கள் தலைநகரத்துக்கு இறங்குவாங்க.
இந்த நாடு ஒரு குடும்பத்தால் வங்குரோத்தாக்கப்பட்டது. இந்த பெருந்தோட்ட சமூகமானது அதே போல ஒரு குடும்பத்தால் வங்குரோத்து நிலைக்கு ஆக்கப்பட்டு இன்று வாடி வதங்கி இருக்கக்கூடிய நிலைமையை வந்து எட்டியிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், மே ஒன்றாம் திகதி மேடை போட்டு பட்ட பகலிலே ஜனாதிபதி கேபினட் அமைச்சர்கள் ஒன்றாக சேர்ந்து பட்டாசு கொளுத்தி பாட்சோறு சமைத்து ஆயிரத்தி இருநூறை நாங்கள் தந்துவிட்டோம் என மக்களை அப்பட்டமாக ஏமாற்றினார்கள். என்ன நடந்தது அதனுடைய முடிவிலே? இன்று அந்த வர்த்தமானியானது, அந்த வர்த்தமானி வெளியிட்டிருக்கின்ற முறை தவறானது என நீதிமன்றம் தடை உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அவே தொட்டிலையும் மாட்டி குழந்தையையும் கிள்ளுகின்ற அந்த வேலையை இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து கம்பெனிகளோடு சேர்ந்து இந்த அமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கின்ற நிலைமை, அந்த நாடகம் இன்று வெளியே வந்திருக்கின்றது. இன்று மக்கள் தங்களினுடைய ஆயிரம் சம்பளத்தை உயர்த்தி கொள்ள முடியாமல் வாடி வதங்கி பட்டினியிலே மக்கள் இருக்கின்ற போது இந்த அரசாங்கத்திலே இருந்து மத்திய மாகாண ஆளுநரிடமிருந்து அவரினுடைய பிரதிநிதிகளாக, அவரினுடைய இணைப்பாளர்களாக ராஜமணி பிரசாத், வேலு யோகராஜன், கோவிந்தன், அதே போல ரவி குழந்தைவேல், இவ்வ சச்சிதானந்தன் என உங்களது கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் மத்திய மாகாண ஆளுநரிடம் இருந்து அவரினுடைய இணைப்பாளராக பதவியெடுத்து உள்ளூராட்சி மன்ற வாகனங்களை, அங்கே இருக்கக்கூடிய எரிபொருள்களை, சன்மானங்களை வாங்கி கொண்டிருப்பது தான் சலுகை அரசியல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காம் திகதி தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஐந்தாம் திகதி சிஎல்எஃப் இருக்கக்கூடிய பங்களாவிலே தோட்டங்களினது முகாமையாளர்களை அழைத்து அவர்களுக்கு விருந்துபசாரம் நடத்தப்பட்டு இருக்கின்ற அந்த காட்டிக் கொடுப்பை செய்திருக்கக்கூடியவர்கள் யார் என்பது இன்று அம்பலமாகி இருப்பதனால் இந்த சபையிலே வந்து முதலை கண்ணீர் வடித்து மக்களுக்கு தாங்கள் ஏதோ வந்து மக்கள் கஷ்டத்திலே பங்காளிகளாவது போல நாடகமாடி அந்த மக்களை திசை திருப்ப இனியும் முடியாத.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.